நீ உன் வீடியோ போட்டு நீ பண்ற ப்ரொமோஷன், அவன் அவன் வீடியோ போடுறான், உனக்கு என்னடா மயிர் அதுல?
ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இன்னைக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது ஃபிசியோதெரப்பி, ரியல் ஃபிசியோதெரப்பி டாக்டர் ஒருத்தர் வந்து திவாகரை பற்றி ஒரு விஷயத்த வந்து புட்டு புட்டு வச்சிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து இதே மாதிரி நியூஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டர் ஒருத்தர் ஃபிசியோதெரப்பி டாக்டர் இருக்கார். அவர் வந்து Diwakar ஃபீல்டை சேர்ந்தவர் தான். திவாகரும் அவரும் ஃபிசியோதெரப்பி டாக்டர். ரெண்டு பேருமே வந்து அந்த மெடிக்கல் கவுன்சில் மாதிரி அவங்களுக்கு இன்னும் ஒரு கவுன்சில் இருக்குது. அந்த கவுன்சிலில் ரிஜிஸ்டர் ஆன ஒரு ரெண்டு பேருமே டாக்டர்ஸ். ஃபிசியோதெரப்பி வந்து டாக்டர்ஸ்ன்னு போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரும்
அரக்கன் என்னடா நீ நடிச்சு புடுங்கிட்ட?
அதுக்கப்புறம் அவர் பாத்தீங்கன்னா ஆளுங்களை வச்சு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி திட்டுறாரு வீடியோ.
சொல்கிறாரு. ஸோ டாக்டர்ஸ் தான் ஓகே, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் கிடையாது அவர். அதே மாதிரி அவர் பெரிய புடுங்கிலாம் கிடையாது. இந்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய அசிங்கம்,
கம்ப்ளைண்ட் பண்ணி இவரை பிராக்டிஸ் பண்ண விடாம பண்றதா எங்களோட முதல் வேலை.
எங்கள் பெரிய எல்லாருக்குமே பெரிய அசிங்கத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அதாவது இந்த டாக்டர் சொல்ல வர்ற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே இவன் வந்து பண்ற விஷயம் எவ்வளோ பெரிய ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பேக் ஃபயர் ஆகுது அப்படிங்கிறது வந்து இப்போதான் எனக்கே தெரியுது. நான் வந்து இதை வந்து அந்தளவுக்கு யோசிக்கலை. ஆனால் இப்போ என்னன்னா, அவர் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு.
இவர் பண்ற கோமாளித்தனத்தால இவரை திட்ட வரவங்கள பிசியோதெரப்பி சேர்த்து திட்ட ஆரம்பிச்சு. பிசியோதெரபிஸ்ட்னா யாரு? கை கால் அமைக்க விடுறவங்க.
இவன் மேலே வந்து நாங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க என்னென்ன வழி இருக்கோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது போக அவன் வந்து நான் வந்து பெரிய ஆள், நான் வந்து பெரிய ஃபிசியோதெரப்பி டாக்டரு அப்படிங்கிறான். நானும்
இவரே பொண்ணுங்கிட்ட தப்பா நடந்து நிறைய வீடியோஸ் கூட வருதே. ஒரு
ஃபிசியோதெரப்பி தான் பண்ணுறேன், நான் இந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணுறதில்ல. ரொம்ப ஷவுட் பண்ணுறது, போகிற அந்த பேஷண்ட்ஸை பூரா ரொம்பவே ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவன் பண்ணுறான். இவனை வந்து நம்ம வந்து அந்த ப்ராக்டிஸ்பாங்க. அதாவது மெடிக்கல் ஃபீல்டை பொறுத்தளவில் வந்து ப்ராக்டிஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாமே வந்து ஒரு சர்ஜரியாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு பண்ணுற ட்ரீட்மெண்ட்ஸை வந்து ப்ராக்டிஸ்ன்னு அவங்க பாஷையில் வந்து ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
உன்னை எல்லாரும் ஜோக்கர்னு திட்டுறாங்க, பரவாயில்ல, பட் நீ படிச்ச ப்ரொஃபஷனையும் சேர்த்து தானே திட்டுறாங்க.
அதாவது இவனை வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ்ல இருந்து நிரந்தரமாக தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மெடிக்கல் கவுன்சிலில் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு சொன்ன ஒரு ஸ்டோரியை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அவருக்கு ரொம்பவே நெருக்கமான சர்க்கிளில் ஒரு பையன் வந்து படித்து முடிச்சுட்டு மெடிக்கல் ஃபீல்டு போக முடியாமல், சரி ஓகே அதுக்கு அடுத்து என்ன ஃபீல்டு அப்படிங்கும்போது டாக்டர்னு போட்டுக்கிற ஒரே ஃபீல்டு வந்து இந்த ஃபிசியோதெரப்பி ஃபீல்டு அப்படின்னு சொல்லவும், நான் வந்து ஃபிசியோதெரப்பி படிக்கலாம்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு மெசேஜ் பண்றாங்க, இப்படி பண்றது வந்து எனக்கு ரொம்ப தப்பா படுது, என்னெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்றாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்.
இவரும் என்கரேஜ் பண்ணியிருக்காரு, நல்ல ஃபீல்டு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கழிச்சு அந்த பையன் வந்து இவரை வந்து சந்திச்சு என்ன சொல்லியிருக்கான்னா, இல்லைண்ணா எனக்கு இந்த ஃபிசியோதெரப்பி ஃபீல்டு வேண்டாம்னு நினைக்கிறேன், நான் வந்து ஒரு சித்தாவோ இந்த மாதிரி டாக்டருக்கு நான் இது பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் தம்பி இப்படி சொல்கிற அப்படின்னு. இல்லைண்ணா, நான் வந்து ஃபிசியோதெரப்பி படிக்கலாம்னு நினச்சேன். அப்போ வந்து ஒரு ஆள் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, அந்த இன்ஸ்டாலெல்லாம் ஒருத்தன் கிறுக்கன் சுற்றிட்டு இருப்பானே, அவன் படித்ததாடா, அவ்வளோ ஈஸியாக இருக்குங்கனால அதில் போய் படிக்கிறியாடா அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த ஃபீல்டு
எல்லாம் வந்து பிசியோதெரப்பி நான் ஜாயின் பண்ண, எது அந்த திவாகர்னு ஒரு ஜோக்கர் சுத்துறானே அந்த ப்ரொஃபஷனான்னு கேட்கறாங்க.
ஈஸி கிடையாது. இவன் பண்ணுற கிறுக்குத்தனத்தினால அந்த ஃபீல்டு ரொம்ப ஈஸியான ஃபீல்டு, அதனால தான் நீ போய் படிக்கிறியா, உனக்கு அப்போ கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியா அப்படிங்கிற அளவுக்கு அந்த பையனை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உண்மையிலேயே ரொம்ப படித்து நல்ல நாலேஜ் வளர்த்து ஒரு பெரிய இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஆளுங்க இப்படி பண்ணுறதால அவங்களுக்கும் சேர்த்து வந்து அது ஒரு பேக் ஃபயர் ஆகுது. இவனால வந்து பாதிக்கப்பட்டவங்க லிஸ்ட் எடுத்தா நிறைய பேர் வருவாங்க போல இருக்குங்க. இது வந்து அந்த டாக்டர் சொன்னது. இவங்க சொல்லாம இவங்க சீனியர்லாம் அன்னைக்கு கிளி கிளின்னு கிழிச்சிருந்தாரு. நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ தான். அவர் என்ன இது பேசியிருக்காரு பார்த்தீங்களா, இவன் படிக்கையில இருந்தே இப்படித்தான். ஒரு ஃபீல்டில் ஒருத்தன் தப்பு பண்றான். நான் அன்னைக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த சேனலில் போட்டிருக்கேன்னா இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன்னு தெரில. ஒரு ஃபீல்டில் ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா அந்த ஃபீல்டே அது பாதிக்கும். ஓகேவா? இவன் வந்து கோமாளித்தனமா ஒரு அரகண்டா ஒரு திமிரா இவன் பண்ற விஷயங்கள் எல்லாமே பிசியோதெரப்பி ஃபீல்டை ஃபுல்லாவே பாதிக்கும். அந்த பிசியோதெரப்பிக்குள்ள வரணும்னு நினைக்கிற அந்த பசங்களுக்கும் வந்து ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ தயவு செய்து நீங்க என்ன மயிரை வேணாலும் பண்ணிட்டு போ Diwakar, அந்த ஃபீல்டை, அந்த மெடிக்கல் ஃபீல்டை கேவலப்படுத்தாத. அதுக்கான நீட் இருக்கு. ஓகேவா? அந்த நீ சொன்ன பத்தியா வாதம் பக்கவாதம் வரும் நவீன பார்த்து அது வந்தவங்களை கியூர் பண்றதுல இந்த ஃபீல்டில் உள்ளவங்க வந்து ரொம்பவே ஒரு பங்காற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களை வந்து ரொம்பவே வந்து ட்ரீட்மெண்ட் பண்றதுல இவங்க வந்து ரொம்பவே ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஃபீல்டில் இருக்கவங்க இவங்க. நம்ம கூட தொடதுக்கு அருவருப்பா இருக்கிற ஒரு சில ஆளுங்களை வந்து, அதாவது நம்ம அதாவது கூட பிறந்தவங்களே இல்லை பெத்தவங்களே கூட தொடதுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கிற அந்த ஆளுங்களை கூட இவங்க ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. ஆனா நீ பண்ற இந்த விஷயங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ற அந்த ஃபீல்டில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதை, அவங்க மேல ஏற்படக்கூடிய அந்த மரியாதையே கெடுக்குது. ஓகேவா? நீ பண்ணக்கூடிய இந்த விஷயங்களால நிறைய பிசியோதெரப்பி நல்ல நல்ல டாக்டர்கள் கூட மக்கள் பார்க்கும்போது மதிக்க மாட்டாங்க. உனக்கு நீ அப்படி வந்து நான் வந்து ஒரு பெரிய இதா இருக்க போறேன் அப்படின்னு நினைச்சேன்னா தயவு செய்து பிசியோதெரப்பி டாக்டருங்கிற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாத. நான் வந்து டாக்டர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாத. யூஸ் பண்ணாம அவங்களுக்காவது ஒரு நல்லது பண்ணுங்க. மிஸ்டர் Diwakar watermelon star, நீங்க என்ன இலவ வேணாலும் சொல்லிட்டு போங்க. தயவு செய்து அந்த பிசியோதெரப்பி டாக்டருங்கிறத யூஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே உன்னதமான டாக்டர்ஸ். ஓகேவா? எந்த டாக்டரா இருந்தாலும் சரி, அவங்க தொழிலும் ஈஸி கிடையாது, இவங்க தொழிலும் ஈஸி கிடையாது. பிசியோதெரப்பிங்கிறது இவனால வந்து இப்போ பிசியோதெரப்பி எப்படி தெரியுமா அங்க சொல்லியிருக்காங்க ஒரு ஆளு, கை கால் அமுக்கி விடுறது அப்படின்னு பைல்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு. பிசியோதெரப்பின்னு என்ன தெரியுமா, அந்த கை கால் அமுக்கி விடுறதுன்னு. அவருக்கும் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நாலேஜ் இல்லாம தான் பேசுறாரு அவரு. பிசியோதெரப்பிங்கிறது வந்து நீங்க வந்து நம்ம ஒரு படம் ஒன்று உண்டு. கார்த்தியோட ஒரு படம். கார்த்தி நம்ம நாகார்ஜுனா நடித்த படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு பேரலைஸ் பேஷண்ட். அவருக்கு வந்து கழுத்துக்கு கீழே எந்த இதுவுமே வந்து ஒர்க் ஆகாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஃபிசியோதெரபி பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வருவாங்க. அதாவது அவர் உங்களோட ஒவ்வொரு ஜாயிண்ட்டையும் மூவ் பண்ணி விடணும் டெய்லி. சரியா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஜாயிண்ட்ஸ் வந்து இறுகிரும். நீங்கள் ரொம்ப நாள் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கையை வந்து இப்படியே வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, இந்த ஜாயிண்ட் வந்து அதுக்கப்புறம் மூவ் ஆகாத அளவுக்கு ஆயிரும். ஸோ இந்த கோமா பேஷண்ட்டு, இந்த பேரலைஸ், ஒன் சைடு பேரலைஸ் ஆனவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க கையை வந்து மூவ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது வந்து அப்படியே ஸ்டக் ஆயிரும். இந்த வேலைகளை, உன்னதமான வேலைகளை பண்ணி அவங்கள ரெக்கவரி பண்ணுறதுல மெயின் பங்காற்றக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த ஃபிசியோதெரப்பி டாக்டர்ஸ். அவங்களுக்கு டாக்டர்னு அங்கீகாரம் கொடுத்ததுக்கு காரணமே, ஒரு நெருப்பில் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், இல்லை பேரலைஸ் ஆனவங்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு கீழே வந்து பாடி பார்ட்ஸ் சில பேருக்கு கழுத்து கீழே ஒர்க் ஆகாமல் ஃபுல் பேரலைஸ் ஆனவங்க இருப்பாங்க, ஆஃப் பேரலைஸ் ஆனவங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க உடல்நிலை இதை வந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இடத்துல கூட அருவருப்பு படாமல் அவங்கள தூக்கி ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ்க்கு உன்னால பெரிய கெட்ட பேர் மிஸ்டர் Diwakar. தயவு செய்து இந்த இதை மாற்றிக்கிட்டு நீ இனிமேல் டாக்டருங்கிற பேரை யூஸ் பண்ணாமல் நீ வந்து நான் வந்து நீ ஆக்டர்னு கூட நீ சொல்லிட்டு போன, தயவு செய்து அதை கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீ ஆக்டர், Watermelon Star என்னன்னாலும் சொல்லிட்டு போ. டாக்டர் ஃபீல்டுக்கு எந்த களங்கத்தையும் உண்டு பண்ணாதன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? இதை மட்டும் கன்சிடர் பண்ணி தயவு செய்து இந்த நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, இந்த டாக்டருங்கிற பேரை யூஸ் பண்ணாத. ரொம்பவே வந்து அந்த டாக்டர் வந்து சொல்கிறத கேட்கும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாக
ஒருத்தருக்கு வந்து பக்கவாதம் வரணும்னு சொல்றது, பக்கவாதம்ன்றது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. அவ்வளோ வந்து நாங்கள் டெய்லியும் பார்ப்போம்.
இருக்குது. ஓகேவா? ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம அவனுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருப்போம். உங்களுக்கும் தோன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செய்து இந்த ஒரு விஷயத்த வந்து இவன் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மெடிக்கல் ப்ராக்டிஸும் பண்ணுறேன், இதையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த மெடிக்கல் சம்மந்தமானவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய களங்கத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே அவன் விருப்பம். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து திட்டுவீங்கன்னு தெரியும், திட்டட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து நடக்கிற விஷயத்த தான் சொல்லியிருக்கேன், உண்மையை தான் சொல்லியிருக்கேன், பொய் சொல்லலை. அந்த டாக்டர் பேசின கிளிப்பிங்ஸை கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு ஆளுக்கு வந்து அந்த துறை மேலே வெறுப்பு வர்றதுக்கு காரணம் இந்த மாதிரி ஒரு ஆளாக இருக்கும்போது இவங்களை திட்டுறதுல தப்பே இல்லைன்னு தோணுது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். So stay tuned, bye.